ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சுக்கு வந்து கொடுத்துருந்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து டே 1க்கான டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது இந்த டாப்பிக்கில் இருந்து நம்ம வந்து டே 1க்கான கொஸ்டின்ஸ் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து டே 1க்கான கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஆப்ஷன்ஸ் படி கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவில் வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, கொஸ்டின்ஸ் மட்டும் கொடுக்குறோம். இல்லை கொஸ்டினும் சேர்த்து ஆன்சர் இதோடு சேர்த்து மென்ஷன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இப்போ கொஸ்டின்ஸ் மட்டும் கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஆன்சர் கொடுக்கலாம். இப்போ இன்றைக்கி கொடுத்துருக்குறேன் அப்படின்னா, கொஸ்டின்ஸ் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன்னா நாளைக்கு வந்து ஆன்சர் கீ வந்து கொடுப்பேன். சப்போஸ் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து என்னோடய மெயில் ஐடி கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இருந்து சேனலோட லிங்க் கொடுக்குறேன், அதுலேயுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்குறோம். கொன்றை வேந்தன் நூலின் ஆசிரியர் பார்த்தோம்னா option A Suratha, option B Bharathidasan, option C Avvaiyar, option D Bharathiyar. சரியான விடையை வந்துட்டு நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், பளுதூக்கும் வீரர் அவரோட பேர் கேட்டிருக்காங்க. Option A Jeremy, option B Rakesh Sharma, option C Bachendri Pal, option D Damodaran. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், கண்ணாடி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கு இதுக்கு பார்த்தோம்னா ஈரோடு தமிழன்பன், இரண்டாவது பார்த்தோம்னா ஔவையார், மூன்றாவது அலவள்ளியப்பா, நான்காவது பாரதியார். இதில் எது சரியான விடையோ குறிச்சிக்கோங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்குறோம். நித்திலம் அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி எப்படி பார்த்தோம்னா அழகு, ஆப்ஷன் பி சிற்பி, ஆப்ஷன் சி நாளும், ஆப்ஷன் டி முத்து. ஐந்தாவது கொஸ்டின் பார்க்குறோம். ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கி கொள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்ததா எந்த மிருகம் காணப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மான், ஆப்ஷன் பி ஒட்டகச்சிவிங்கி, ஆப்ஷன் சி நரி, ஆப்ஷன் டி நாய். இதில் எது சரியான விடையோ மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், மெல்லின எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா இக்கு இச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி இந்த் இன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் சி இல் இல் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி இப்பு இரு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், தனிநிலை எனப்படுவது டேஸ். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இல்லை அனைத்தும் சேர்ந்ததா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இனியவை 40 நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ கனிமேதாவியரா, ஆப்ஷன் பி சேக்கிலாரா, ஆப்ஷன் சி ஒட்டக்குத்தரா, ஆப்ஷன் டி பூதஞ்சேந்தனாரா. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்குறோம். விடுபட்டதை நிரப்புக. அதாவது நமக்கு வந்து அடிப்படை கணிதத்திலேருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா, நமக்கு வந்து பொது அறிவு பகுதியில், அதுக்காக சில கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். விடுபட்டதை நிரப்புக.
ஃபஸ்ட்டு டேஷ் கொடுத்துருக்குறாங்க. இந்த எங்கே வந்து என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. 12, 18, 24. இப்போ இதுக்கான ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு இதில் குறிச்சிக்கோங்க. Option A 5, option B 6, option C 7, option D 4. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து 10வது கொஸ்டின், செவ்வகத்தின் பரப்பளவு டேஸ். செவ்வகத்தோட பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நீளம் இன்ட்டு அகலம், ஆப்ஷன் பி 4 இன்ட்டு பக்கம், ஆப்ஷன் சி பக்கம் இன்ட்டு பக்கம், ஆப்ஷன் டி அனைத்தும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எது சரியான விடையை மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து 11வது கொஸ்டின் பார்க்குறோம். நிரப்புக. அதாவது இங்கே வந்து என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. 1, 5, 9, 13. இங்கே என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. Option A 15, option B 14, option C 17, option D 16. இதில் எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அடுத்து 12வது கொஸ்டின், ஒரு சதுரத்தின் பக்கம் 8 மீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து option A 22 metre, option B 32 metre, option C 42 metre, option C 36 metre. இதில் எது சரியான விடையோ மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து 13வது கொஸ்டின், பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நவம்பர் 8 டேஸ் நடைபெற்றது. வருடம் கேட்டிருக்காங்க. Option A 2016, option B 2018, option C 2023, option D 2017. அடுத்து 14வது கொஸ்டின், 9வது உலக தமிழ் பொருளாதார மாநாடு டேஸ் நடைபெற்றது. Option A Kuwait, option B Assam, option C Singapore, option D துபாயில். அடுத்து 15வது கொஸ்டின், உலகின் முதல் பனை ஓலைச்சுவடி அருங்காட்சியகம் டேஸ் திறந்து வைக்கப்பட்டது. எங்கே திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option C Tamil Nadu, option B Andhra, option C Kerala, option D Odisha. அடுத்து 16வது கொஸ்டின், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா தேசிய நூலகம், ஆப்ஷன் பி கன்னிமாரா நூலகம், option C Thanjai Saraswathi Mahal, option D Naduvan நூலகம். இதில் எது வந்து ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து 17வது கொஸ்டின், செலினியம் செல் என்ற ஃபோட்டோ முறையை கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Ernest Werner, option B Wright சகோதரர்கள், option C Williams, option D Cronstedt. இதில் யார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து 18வது கொஸ்டின், ஜப்பான் மீது வீசப்பட்ட முதல் அணுகுண்டோட பெயர் கேட்டிருக்காங்க. Option A big boy, option B little boy, option C இரண்டும், ஆப்ஷன் டி இரண்டும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து 19வது கொஸ்டின், உலக கை கழுவும் தினம் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த தினமை வந்து உலக கை கழுவும் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A October 1, option B October 15, option C November 5, option D October 13. அடுத்து 20வது கொஸ்டின், சிறார் உதவி எண் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான விடை சரியான விடை எதுன்னு கேட்டிருக்காங்க.
Option A 1108, option B 1502, option C 1089, option D 1098. இந்த சிறார் உதவி எண் அப்படிங்கிறது வந்துட்டு வெரி வெரி முக்கியமான நம்பர். இது வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 20 ஒன் வேர்டு வந்து கொடுத்துருக்குறோம். தமிழில் பார்த்துருக்குறோம், அதுக்கப்புறம் வந்து ஜிகே பொது அறிவுலேருந்து ஜிகே பார்த்துருக்குறோம், அடுத்து மேக்ஸ் பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து நமக்கு சில டாபிக்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, நீர் பாதுகாப்பு, அலுவலக பராமரிப்பு, வீட்டு பராமரிப்பு, தோட்டக்கலை பராமரிப்பு, சுகாதாரம் இப்படிங்கிற டாபிக்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா. இது எல்லாம் சேர்த்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணி கொடுத்துடலாமா, இல்லை நம்ம நெக்ஸ்ட் வீடியோ இதுக்குன்னு தனியாக ஆன்சருக்குன்னு ஒரு வீடியோ கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி நினச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டோம் மேம், இனிமேல் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ, அதாவது இன்றைக்கி கொஸ்டின் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நாளைக்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடி டே 2க்கான கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ 20 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்குறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.